திருநாவலூர்கோன் அன்னவனம் ஆரூரன் அடிமைகேட் உவப்பார் ஆரூரில் அம்மான் அன்பராவாரே.
அடியாரெல்லாம் முதல் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டு பொறுத்துக்கங்க.
ஹலோ ஹலோ.
மைக் கொடுங்க.
ஐயா அங்க
பணி நடக்கு.
சிவாய நம. இங்கே வந்திருக்கும் அன்பர் பெருமக்கள், அடியார் உறவுகள் எல்லாருக்கும் எங்களுடைய பாதம் தொட்ட நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். ஐயா வந்து ஏற்கனவே ஐயாட்ட வந்து நம்ம ஒரு தகவல் சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வெட்டவெளியில் இருக்கிற திருமணிகளுக்கு நீங்கள் அந்த பக்கம் வரும்போது அந்த சாமிக்கும் போய் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஐயா கேட்கும்போது சொன்னாங்க, நான் வர்றதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு.